ஹலோ நண்பர்களே, ரூமில் வச்சு இந்தியரை கைது செய்திருக்காங்க. மதுபானம் இவர் ரூமில் வச்சே காய்ச்சிருக்காரு. இவர் மட்டும் இல்லை, இவரோட ஐம்பத்தி இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஹைதான் ஏரியா முழுவதும் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எப்போனாலும் உங்களை கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் தகவல், குவைத்தில் ஆறு இடங்களில் ஒரு மிகப்பெரிய டீமை செட் பண்ணி மதுபானம், அதாவது கள்ளச்சாராயத்தை வந்து காய்ச்சிருக்காங்க. Mishref, Jaber Al Ali, Al Nahda, Baiha, Saad Al Abdullah மற்றும் அல்சூர் இந்த இடங்கள்லாம் குடியிருப்பு பகுதிகள் மாதிரி வெளிநாட்டவர்கள் தங்குவதற்கான இடத்தை பிடிச்சி அந்த இடத்த மதுபானம் காய்ச்சுவதற்காக இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதில் முக்கியமான குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியர், நேபாளி நாட்டை சார்ந்தவர். பல நாடுகளை சார்ந்தவங்க இதோடு சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. இன்னும் யார் யாரெல்லாம் பிடிபடுவாங்க அப்படிங்கிறது வந்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சத்தால் வெளியிடப்படலை. ஆனால் இப்போ வரைக்கும் ஐம்பத்தி இரண்டு நபர்கள் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நபர்களினுடைய முக்கியமான ஒரு யார் வந்து அப்படின்னா வெளிநாட்டவர்கள் புதிதாக வரக்கூடியவங்கள்ட்ட பணத்தாசையை காட்டி இதை வந்து நீ விற்றுனா உனக்கு நிறையா பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர்களை இதில் வந்து விளை வச்சிடுறாங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் தற்பொழுது எல்லா மினிஸ்ட்ரியுமே இதற்காக வேலை பார்த்துருக்காங்க. அதாவது ஆறு இடங்களில் ஒரே நேரத்தில் ரைடு பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்களில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களையும் கைது செய்து தற்பொழுது விசாரணை செஞ்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இதற்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்லேயே வந்து போலீஸ் செக் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ குவைத்தில் நிறைய இல்லீகலாக நடக்கக்கூடிய வியாபாரம், போதைப்பொருள் கடத்தல், மதுபானம் காய்ச்சுறது, இந்த மாதிரி தவறுகளை வெளிநாட்டவர்கள் நிறையா செய்கிறதால ரூம்லேயே வந்து செக் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தற்பொழுது வந்து உருவாயிருக்கு. அதாவது ஹைதான் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பில்டிங்குள்ளே பார்ட்டிசின் பண்ணி நிறைய இல்லீகலாக வந்து வெளிநாட்டவர்கள் தங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் உள்துறை அமைச்சகத்திற்கு கிடச்சிருக்கு. இதன் அடிப்படையில் ஹைதான் முழுவதுமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து, குவைத்தினுடைய நகராட்சியிலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே சேர்ந்து இந்த பெரிய ரைடை வந்து பண்ணியிருக்காங்க. இது ஹைத்தானோட முடிய போகிறது இல்லை அப்படின்ட்டும் ஒரு எச்சரிக்கை மணியையும் விடுத்திருக்காங்க. அதாவது குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் தங்கியிருக்கக்கூடிய பில்டிங்ஸை வந்து செக் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தில் கம்பெனி அகாமடேஷனில் இல்லாமல் குறைந்த வாடகைக்கு வீடு கிடைக்கும், பார்ட்டிஷனில் இருந்துக்கலாம், ஒரு பெட் ஸ்பேஸ் இருக்குது, இந்த மாதிரியான தகவல் இருக்கக்கூடிய இடங்களில் முடிந்த வரைக்கும் இருப்பதை தவிர்த்துட்டு அஃபிஷியலாக குவைத்தினுடைய கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட பில்டிங்ஸில் மட்டும் உங்களுடைய குடியிருப்பை அமைச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்களும் ஊருக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும். அதே போல் குவைத்தில் யாரெல்லாம் இந்த பெங்காலி மார்க்கெட்டில் போயிட்டு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுறவங்க, அங்கே போயிட்டு பொருள் வாங்கணும்னு போகிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் இருக்குது. அதாவது ஜஹரா, ஜலீபல் சுவைக், மாப்லா, அதே போல் அல்குரைன், அஹ்மதி மற்றும் ஃபாஹிலில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பெங்காலி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பொருட்களை வாங்க போகிறவங்களையுமே தற்பொழுது வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. முடிந்த வரைக்கும் பெரிய மார்க்கெட்டில் அல்லது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராசரி ஷாப்பில் நீங்கள் வந்து வாங்குங்க. பெங்காலி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பொருட்களுமே பார்த்திங்கன்னா தரமற்றதாக தான் வந்து இருக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் நல்ல நல்ல பொருட்களை தேர்வு செய்து சாப்பிடுங்க. தேவையில்லாத இடங்களில் சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.